இப்படி வந்து படுத்துக்கிட்ட நான் என்னத்தன்னு போட்டு பியானு பாக்கிறதுக்கு?
வேற நீ கட்டையா இருக்க, நிமிந்து உட்கார்ந்தா மண்டை உன் தலைக்கு மேல போகுது. படுத்து தான் பார்க்க முடியும் பாருங்க. அப்படி கொஞ்சம் தூங்குதேன்.
ஏ அப்பா, ஏட்டி கொஞ்சம் நிமிர்ந்து தான் உட்காரட்டி, மேல வந்து சாஞ்சி கிடந்தேன்னா எப்படி டி?
ஏம்மா நீ பேசாம வெளியவே போமா. சும்மா இருக்கவளை பிடிச்சி இழுத்து தலையை போட்டு சுரண்டிக்கிட்டு என்ன பிடிச்சி இது பண்ணிட்டே இருந்தா எப்படி? சண்டைல போட போன லட்சுமி அத்திட்ட என்னாச்சு? அடி வாங்குனியா இல்லை அடி கொடுத்தியா?
நீ எந்தி, நீ எந்தின்னு தெரியாம கூப்பிட்டு மேல கிடந்து உருண்டு எந்திடி. ஏற்கனவே கை கால்லாம் வலிக்கு, தலையில மொட்டை மொட்டையாட்டு ஓடி கிணறு எடுக்கலான்னு பார்த்தா வந்து சாஞ்சிக்கிட்டு கிடக்கா. எந்திடி.
ம் நீ ஏன் வந்து கூப்பிடு, அப்புறம் நீ ஏன் என்ன அறுத்து கிழிச்சு அனுப்பி விடு.
ஏடி மண்டையை தானே காட்டுனே, மேல மொத்தமா வந்து சாஞ்சால வந்து சாஞ்சி கிடக்க. எம்மா எனக்கு என்ன மொட்டை மொட்டை நாங்க திரியட்டும். சீ, பஸ்ல வரும்போது பைக்ல வரும்போது ரோட்டை நடந்து வரும்போது பக்கத்துல இருக்க ஆளை பார்த்து காரி மோரங்க துப்பட்டு. எனக்கு என்ன, உனக்கு தான் கேவலமா இருக்கும் இந்த மண்டையை கொண்டுட்டு.
வா, நீ சொல்லுக அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஒட்டன்னையும். சரி, அங்கே என்னாச்சு? சண்டை போட்டது என்னாச்சு? வந்து ஒண்ணுமே சொல்லல, அடி வாங்கினியோ?
ஏ நல்லா அடிக்க விடுவோம்ல சீமையை வித்தவள. அவ்வளவு பேர் வீட்டுல போய் சொல்லி கொடுத்துருக்கான பார்ட்டி. வீட்டுக்கு போனோம், எங்க நான் கீதா ஆச்சி மூணு பேர் வீட்டுக்கு போனோம்.
எடி கீதா, உங்கட வாட்டி ஆச்சுக்கிட்ட வாட்டி.
வேண்டாம் ஆச்சி, அவ மறுபடியும் பார்த்தான்னா அவ்வளவுதான், எனக்கு வேண்டாம். பாத்தீங்களாச்சி, வாங்கக்கா, அவளை ஒரு கை பாத்துருவா நாலு கை பாத்துருவான்னு இழுத்துட்டு வந்துட்டு ஒதுங்கி கிடக்கிறத பாருங்க. கூப்பிடுங்க. எடி லட்சுமி, லட்சுமி வீட்டுல இருக்க கொஞ்சம் வெளியே வந்துட்டு பேசணும். அவ்வளவு பேர் வீட்லயும் கொலையை இழுத்து விட்டுட்டு உள்ள போய் கிடக்கா போல. ஏ லட்சுமி,
என்னடி மரியாதை லட்சுமி குஜுமின்னு? எடி சீமையை விட்டு ஜிருக்கி வெளியே வாட்டி, மூஞ்சில மூளை தோச்சவள வெளியே வாட்டி.
சீ ஆச்சி, இது என்னதாச்சி பேசுதியே?
எடி இவளுக்கு நான் மரியாதை கொடுக்கணும் மாட்டி, நான் அசிங்கமா பேசக்கூடாதுன்னு கூப்பிட்டு இருக்கேன், பொச்சுக்கிட்டு இருவோம் வாய. எடி
யாத்தி மறுபடியும் நம்மள இழுத்துருவாவ போல இருக்குவே. யாச்சி வேண்டாம், பயமா இருக்குது.
பயமா இருக்குன்னா பண்ணி கூடாத, பத்து நாள் இருந்துட்டு வா. எடி வாயை கையில தொட்டு சும்மா இருடி. எடி லட்சுமி, எடி நீ இப்ப வெளியே வாரியா இல்ல நான் உள்ள வரட்டுமா?
எம்மா, உன்னைய நாம கூப்பிட்டுட்டு இருக்க, வீட்டுக்குள்ள வந்துருவேன்னு சொல்லுதவ. நீ வெளிய வந்து என்னன்னு கேளுமா. ஏடி, அவள எல்லாம் அவளும் கூடி நிக்கால வாட்டி, நான் போக முடியாது. போய் சொல்லுடி அவள்கிட்ட. இப்படி பயந்து பயந்து சாவதுக்கு எதுக்கு சண்டைக்கு போற நீ? ஊர்ல எல்லாத்தையும் சண்டை போட்டுட்டே இருக்க. போய் சொல்லிட்டா எங்க அம்மா உள்ள ஒளிஞ்சு கிடக்காது. மரியாதைக்கு வெளிய போய் சொல்லுடி. வாயை கிழிச்சு போடுறேன், ரொம்ப வாய் பேசுனேனா. எதுக்கு இப்படி சண்டை போட்டு பயந்து பயந்து ஒளிஞ்சிருக்கணும்? யாச்சி வாங்க போவோம், பயமா இருக்குவே.
இருடி எடி, இப்ப வெளிய வாரியா உள்ள வரட்டுமா? எடி எடி இருக்கியா இப்படி?
யாச்சி, எங்க அம்மையவா கூப்பிட்டுட்டு இருக்குது? அம்மா வெளிய போயிருக்கா. வெளிய தான் போயிருக்காளா? எடி இவள ஊதா.
எடி பொய் சொல்லாதடி, உங்க அம்மா எங்கடி?
சத்தியமா வெளிய தான் ஆச்சி போனா. வெளிய தான். உங்க மேல கூட சத்தியம் பண்ணுவேனா? எங்க அம்மா இல்ல ஆச்சி. போயிட்டு போற வாட்டி வாங்க சாயங்காலம் போல. சும்மா போறவளோட போற வாட்டி சாயங்காலம் வாங்கன்னு சொல்லல பாரு. இவளோட நான் பெத்தனா இல்ல அவளோ பெத்து பாத்துட்டாளான்னு தெரியல. இவெல்லாம் ஒரு பிள்ளை. சீ. ஏடி ஊதா. என்னத்த உண்மையிலே வெளிய வந்து போயிருக்கா? உங்க அம்மா பெரிய இவளாட்டி? ஆ, என் மாப்பிள்ளைகிட்ட போய் பேசியிருக்கா. திமிர் எடுத்தவா. கையில மாட்டுனான்னு வையே, கொண்டைய புடிச்சு ரோட்டோடு இழுத்துட்டு போயிருவேன். மோரைய பாரு மோரைய. அன்னைக்கு ஓட்டதான் பிரிச்சு வந்தேன். இன்னி அவளை பார்த்தேன்னு வையே, மூஞ்சில ஓட்ட போட்டு கிழிச்சு விட்டுருவேன். சொல்லிரு. எங்க அம்மா வீட்டுக்குள்ள இருந்து எல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பா. கீதாத்த நீங்க மாட்டினியா? சொல்லுங்க மத்த, சொல்லுங்க சொல்லுங்க. கிளிப்பியாட்டி நீ கிளிப்பா. மாட்டி நீ என் கிட்ட வா, உனக்கு இருக்குது. உள்ள இருக்கிறது தெரியாம வாய்க்கிளிய பேசுறியா நீ? உங்க எல்லா அவளுக்கும் வச்சாட்டி ஆப்பு ஆட்டுக்காய் சூப்பு. என்ன கீதா இவ்வளவு நேரம் பம்மிக்கிட்டு ஓட்டு பறிக்க உள்ளாடி ஒளிஞ்சு கிடந்த, இப்ப என்ன உற்சாகம் வந்து கிடக்குவ? என் மக்கா, உங்க அம்மா எப்ப வருவா?
எடி பொய் சொல்லாத, தள்ளுட்டி தள்ளிட்டு உள்ள போய் பார்த்துட்டு அவன் ஒளிவா நல்ல ஒளிவா. இங்க ஆச்சு வாயில அசிங்கமா பேசக்கூடாதுன்னு இருக்க. ஒவ்வொரு வீடு வீடா போய் சொல்லிட்டு கிடக்காளா. சிரிக்கு மாவா வரட்டு, எனக்கு மாட்டுனான்னு வைக்கி சங்குதான் சொல்லிட்டு இருக்கா. வாட்டி பச்சலாடி போவா.
ஏன் கிழவி, உனக்கு சங்கூதிய காலத்துல நீ எனக்கு சங்குதியா? வார உங்க எல்லா அவளுக்கும். சரி ஆச்சி, எங்க அம்மா வந்தானா நான் சொல்லுவேன் ஆச்சி. இப்ப கிளம்புங்க, புறவாட்டி வாங்க, வீட்ல இருக்கும்போது வாங்க. ஆ, ஆமா ஆச்சி, புறவாட்டி வந்து அவள்கிட்ட சண்டைக்கு போவோம். ஆளும் மண்டையும் அடுப்பாங்கார கொண்டையும் வரட்டு மாட்டதானே செய்வா.
ஆமா, ஒரு மாதிரி மாட்டுவான்னு ஒரு மாதிரி மாட்டுங்களை பிடிச்சி அடிப்பேன். பொட்டுக்கிட்டு போட்டி நீ நடிப்பா. நல்லா ஏற்றி விட்டு நாடகம் கலர் இங்கே அரைச்சி கிழிச்சு போட கீழே வாயை வச்சுட்டு வா. பச்சலாடி வாட்டி போவோம், வந்த பிறகு இருக்கும் அவளுக்கு.
சரி சரி வாங்க வாங்க, போட்டு சண்டையை போட்டு வம்பை இழுக்காண்ட வாங்க. சொல்லிடுடி உங்க அம்மிட்ட கீதா வந்தான்னு மாட்டிராம. சொல்லுங்க சொல்லுங்க, போங்க பத்திரமா போங்க. போற வழியில எங்க எங்க அம்மா நின்றாம. ஐயையே, ஆமால, போற வழியில எங்கனையும் நின்னுறாம. யாச்சி, விட்டுட்டு போவாதியா, நான் வாரேன் கூடால. போயிட்டாளுவளா அம்மா? எம்மா, எம்மா, எந்தி? போயிட்டாளுவா தேவல்வா. எனக்கு கழியலா இல்லன்னு வை, அவளால என்ன பண்ணிருப்ப தெரியுமா? என்ன பண்ணிருப்ப? ஏம்மா, எதுக்கும்மா இப்படி எல்லாத்தையும் சண்டை போட்டுட்டே இருக்க? ஏம்மா, ஐயோ, ஒன்னோடி. ஏம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணுத? அப்பா ஊர்ல இருந்து வந்து பார்க்கும்போது தெரியும், அவ்வளவு பேர் உன்னை அறுத்து கிழிச்சு சண்டை போட்டுட்டு இருக்குது. உங்க அப்பாக்கு பயப்படுற ஆளு நான் கிடையாது. இவளோ எல்லாவளையும் கூண்டோடி ஊரை விட்டு காலி பண்ண வைக்கணும். அதுதான் என் ஆசை. இவளால எல்லாவளையும் அனுப்பலாமட்டி. நீ என்னம்மா நாடகத்துல வர வில்லி மாதிரி பேசுற? இங்க போமா வந்துட்டு என்னத்தையும் பண்ணு. அடிச்சு சண்டை போட்டுட்டு இப்படி ஒளிஞ்சு இருந்துக்கோ. நான் போறேன். ஏடி, எவள்கிட்டயும் போய் சொல்லிட்டு இருக்காத எங்க அம்மா ஒளிஞ்சு கிடந்தான்னு. எனக்கு கழியல, இவள்கிட்ட சண்டை போட முடியல, அதனால தான் இப்படி வந்து இருக்கேன். கொஞ்சம் கழியட்டு, அதுக்கப்புறம் அவளோட வச்சுக்கிடுவேன். அட போம்மா.
பாத்தியாட்டி எப்படி கடந்து ஒளிஞ்சிருந்திருக்கானே. நான் அந்த ஓலப்புற வழியா அடுக்காலைக்குள்ள பாத்திருக்கேன். பின்ன ஆச்சிட்ட சொல்லி வம்ப கூட கொஞ்சம் பெருசாக்க வேண்டாம்னு தான் வாய முடிச்சு இருந்திருக்கேன். உங்க அப்பா வேற நேத்துக்கு தான் பேசி என்கிட்ட டியான்னு சைடு கட்டிட்டு போயிருக்காரு. இதுல மறுபடியும் சண்டை போட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்து அவர் ஒரேடியா உங்க ஆச்சி வீட்டுக்கு பத்தி விட்டுருவாரு.
நீ பேசாம வீட்ல இருந்திருக்க வேண்டியதானே, நீ எதுக்கு போன?
அது எப்படி இவ்வளவு கூட இவ்வளவு நாள் இருந்திருக்கேன், வான்னு கூப்பிடும்போது வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனா நல்லாவா இருக்கும்? உங்க அப்பா சொல்லுவாரு, ஒரே நாள்ல வெட்டி முறிச்சு விட்டுரு வெளியில போவாதுன்னு. நமக்கு அப்படி இருக்க முடியுமா? நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா இவ்வளவுதான் வரணும். உங்க அப்பா வருவாரா? உங்க அப்பா ஒரு அஞ்சாறு பையனோட கூட்டிட்டு வருவாரா? நல்லா வந்தாரு, இவ்வளவுதான் வரணும். அதனால கூட இருக்கக்கிட்ட கொடுத்துக்கிட்டு போகணும். புரிஞ்சுவா எப்படி? அம்மைய பார்த்து கத்துக்கிடு.
உன்னை பார்த்து கத்துக்கிடணுமா? ம்
என்ன உங்க அத்தைக்கறி வெளியே போவல போல.
ம், ஆமாப்பா ஆமாப்பா, அம்மா வெளியே போகலங்கன்னு தான் உட்காந்துருக்கா.
என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் நான் சொல்லுக பேச்சை கேட்டு வீட்டில் அடங்கி இருந்திருக்கா. இந்த சீர்ல இருந்தேன்னு வையி, மாங்காய் புளிக்கும் வாழ்க்கை இனிக்கும். <laughs> எப்படி இப்படி இருக்க பழகு.
ஆ ஆமாம்மா, அப்பா சொல்ல மாதிரி அப்பா பேச்ச கேட்டு இரி, வெளியவே போலப்பா. இந்த ஆச்சியெல்லாம் வந்து பேசுனவ, வெளியே வா வெளியே வான்னு கூப்பிட்டாவ, சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டாவ, அம்மா வரவே மாட்டேன்ட்டா. ஏன் உ- என்னவோ என்ன எப்படியோ சொன்னால, என் மாப்பிள்ளை இன்னைக்கு தான் என்கிட்ட பேசியிருக்காரு, அவர் பேச்ச தட்ட மாட்டேன்னு வீட்டுக்குள்ளே இருந்திருக்காப்பா.
சும்மா கடக்க சும்மா இரியாமட்டி நீ வேற.
அப்படியாட்டி?
ஆமாங்க, பின்ன வெளியே போக மாட்டேன்னு சொன்னோம்ல, அதான் போகலங்க, போக மாட்டேன். நீர் சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் பேசுவேன், சண்டைக்கெல்லாம் வெளியே போக மாட்டேங்க.
ஆ சரி சரி சரி, இப்படியே இருந்துரு. அப்பந்தான் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வராது. பொறவாட்டி விளையாடுவோன்னா.
சரிங்க சரி, நீ உள்ள போய் சாப்பிடும். எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன். குழம்பெல்லாம் வச்சு எல்லாம் பாத்திரத்துல எடுத்து வச்சு தட்டுல போட்டு மட்டும் சாப்பிடணும். நீ போய் சாப்பிடுன்னு. ஏடி அறிவு கிட்டவள, அவர்ட்ட பல்ல பல்ல காட்டி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேட்டி, மோரையில வச்சு குத்திடுவேன்.
எம்மா நீ வெளியே போகலன்னு தானம்மா சொன்ன. ஐயா
ஏடி நீ சொல்லதை பார்க்கும்போதே சந்தேகம் வந்துடும் அவருக்கு. பல்ல பல்ல காட்டி ஒரு மாதிரி இருக்கு, அவள பல்லையும் தட்டி எடுத்துருவேன்.
ஏ பத்திர என்ன?
இல்லைங்க இந்த மண்டை மண்டையா காட்டுது.
ஆ
பியானு பார்க்கறதுக்கு மண்டை கிடக்குது. நீர் ஏன் அப்ப என்னாச்சு?
இல்ல இல்ல சத்தம் கேட்டு அதான் வந்தேன். நான் நான் போய் சாப்பிடுதேன்.
ஏடி பொத்திக்கிட்டு கடையாமட்டி.
என்ன இழு இழுக்க எப்பா விட்டுமா, நீ தெரியாம இங்க வந்து உட்கார்ந்துட்டேன்.
ஏடி கோவப்படாதட்டி, அவர் இப்பதான் சமாதானம் போயிருக்காரு. நீ ஒரு பல்ல கட்டி பல்ல கட்டி காட்டி கொடுத்துவா போல இருக்குது. அவர் சண்டை போட்டா மனுஷனுக்கு தலையெல்லாம் வலிக்கும். அதுக்கு தான் அம்மா பிடிச்சிருத்தேன். சரி சரி போட்டு போட்டு வா மடிக்கு பாடு, அம்மா பியானு பாக்கேன்.
எனக்கு ஒண்ணு பார்க்காண்ட, நான் போறேன்.
அம்மா அவரை சமாளிக்கிறது ஒரு பாடுனா இவ்வளவு சமாளிக்கிறது பெரும்பாடா இருக்குது.